அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு ஒரு கட்டுரையை பற்றி பார்க்கலாமா? இன்னைக்கு நான் பேசுறதுக்காக தேர்ந்தெடுத்த கட்டுரை புக் டே டாட் இன் அப்படின்ற இணையதளத்தில் படித்தேன். கட்டுரையின் தலைப்பு வந்து உத்திரமேரூர் கல்வெட்டும் குடியரசும், எழுதியவர் கி இரா சங்கரன் அப்படிங்கிறவங்க எழுதியிருக்கிறாங்க. இப்போ நம்ம பள்ளி காலத்திலிருந்து நம்ம இந்த தகவலை படிச்சிருக்கிறோம். உத்திரமேரூர் கல்வெட்டு குடவோலை முறை அப்படின்றது நம்ம படிச்சிருக்கிறோம். அப்புறம் வந்து ரொம்ப பெருமையாக வெளியில் சொல்லிக்கிடுவோம், இப்போ தான் இந்த ஜனநாயகம் ஓட்டு போடுறதெல்லாம் நீங்கள் சொல்கிறீங்க, ஆனால் நாங்கள் சோழர் காலத்திலிருந்தே குடவோலை முறை வைத்து தேர்ந்தெடுக்கிறதா வச்சுருந்தோம், ஜனநாயக ரீதியாக செயல்பட்டோம் அப்படின்னு ரொம்ப பெருமையாக பேசிக்கிடுவோம். ஒரு முன்னுதாரணமாக இருந்தோம் அப்படின்லாம் சொல்லுவோம். அதில் இந்த குடவோலைன்னு ஓட்டு போடுற அந்த முறை மட்டும்தான் பெருமையான விஷயமே தவிர மற்றபடி அதிலிருந்த சில விஷயங்கள் வந்து அவ்வளோ பெருமையானதாக படலை. இந்த கட்டுரையை வாசித்து முடிக்கும்போது எனக்கு அப்படித்தான் தோன்றியது. என்ன இப்படி சொல்கிறேன்னு பார்க்குறீங்களா? நம்ம நிறைய வரலாறு ஒரு மேம்போக்காக படிச்சுட்டு வந்திருக்கோம். அதன் உள்ளே இருந்த அரசியலும் அந்த சூழலும் நமக்கு தெரியாதனால அதை பற்றிய முழுமையான தகவலே தெரியாமல் நாம் கொஞ்சம் பெருமையாகவும் நம்ம அந்த தகவலை அதே மாதிரியே அடுத்தவர்களுக்கும் கடத்தியும் வந்திருக்கிறோம் அப்படின்னு எனக்கு தோணுது. இப்போ இடைக்கால தென்னிந்திய வரலாற்றில் ஊர்ப்புறத்து உள்ளாட்சி முறை, அதாவது லோக்கல் அட்மினிஸ்ட்ரேஷன் உள்ளாட்சி முறையை விளக்கும் விஜயாலய சோழன் அவருடைய காலம் வந்து கிபி எண்ணூற்றி நாற்பத்தொம்போதுலேருந்து எண்ணூற்றி எழுபது வரைக்கும். அவர் வழி வந்த பராந்தக சோழன் அவர் தான் தொள்ளாயிரத்தி ஏழு கிபி தொள்ளாயிரத்தி ஏழுலேருந்து தொள்ளாயிரத்தி நாற்பத்தொம்போது வரைக்கும் இரண்டு கல்வெட்டுகள் இவங்க காலத்திய கல்வெட்டுகள் திருவள்ளூர் மாவட்டத்தின் உத்திரமேரூர் அப்படின்ற ஊரில் ஒரு கோயிலின் சுவரில் பொறிக்கப்பட்டுள்ளன. அதை நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இதனுடைய முக்கியத்துவம் பற்றி பல வரலாற்று ஆசிரியர்கள் நிறைய எழுதியிருக்கிறாங்க. இந்த கல்வெட்டை பற்றி ஒரு நூல் வந்து அதில் இரண்டு கட்டுரைகள் வந்து இரா நாகசாமி அவர்கள் எழுதியிருக்கிறாங்க. அதில் என்ன எழுதியிருக்காங்கன்னா, ஈடு இணையற்ற குடியாட்சி அரசியல் சட்டம் என்றும் இதுவே தேசிய குடியாட்சி முறை என்றும் பதிவிட்டுள்ளார். இந்த கல்வெட்டுல பரிந்துரைக்கப்பட்டபடியே அதில் உள்ள தகுதிகளின்படியே பல்லவர் சோ சோழர் காலங்களில் ஊரார்களும் நாட்டார்களும் உறுப்பினர்களாக தேர்ந்தெடுக்கப்பட்டனர் என்ற கருத்தையும் அவர் முன்மொழிந்துள்ளார். ஆனா உண்மையிலேயே இந்த கல்வெட்டுகளை பகுப்பாய்வு செஞ்சு பார்த்தோம்னா அது கூறும் தகவல்கள் நமக்கு இன்னொரு பார்வையை நம் முன்னே விரிக்கின்றன. அதாவது மக்கள் பிராமணர்கள் அல்லாத சாதாரண வேளாண் மக்கள் வாழக்கூடிய ஊர் சபைக்கான ஊரார்களையும் நாட்டு சபைக்கான நாட்டார்களையும் தெரிவு செய்யும் முறை பற்றி எந்த எதுவும் இதுல விளக்கப்படவில்லை. அவர்களுக்கான தகுதிகள் எதுவும் இதுல விளக்கப்படவில்லை அப்படிங்கிறத அறிய முடிகிறது. மாறாக பிராமணர்கள் மட்டும் வாழும் ஒரு மங்களத்திற்கான மகாசபை, ஆட்சிக்குழு உறுப்பினர்களை தெரிவு செய்வதற்கான முறைகளும் தகுதிகளும் விதிமுறைகளும் தான் இந்த கல்வெட்டுல குறிப்பிடப்பட்டுள்ளன அப்படின்றதை இதை படி வாசிக்கும் போது நம்மளால் புரிந்து கொள்ள முடிகிறது. இந்த பிராமணர்கள் வாழும் பகுதியை மங்கலம், சதுர்வேதி மங்கலம் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு குடவோலை முறையில் தேர்வு செய்வதற்காக போட்டிக்கு நிற்பாங்க இல்லையா அந்த வேட்பாளர்கள், அவர்களுக்கான தகுதிகளை மட்டுமே இது முன்மொழிகிறது இந்த கல்வெட்டு. குடவோலை முறையில் சபைக்கு தெரிவு செய்யப்பட்டவர்களிலிருந்து வாரியங்களுக்கான உறுப்பினர்கள் தேர்வு செய்யப்படுவார்கள். அந்த தேர்வில் போட்டியிடுபவர்களுக்கு வேண்டிய தகுதிகளையும் வேண்டாத தகுதிகளையும் கல்வெட்டுகள் வரையறுக்கின்றன. அது என்னன்னு பார்ப்போம். அப்போ இந்த கல்வெட்டுகளில் பரிந்துரைக்கப்பட்ட உத்திரமேரூர் சதுர்வேதி மங்கலத்து சபைக்கு இந்த விதிமுறைகள் எல்லாம் இது எல்லாமே அந்த உத்திரமேரூர் சதுர்வேதி மங்கலத்து சபைக்கு மட்டுமே பொருந்தும். அதே மாதிரி ஊர் எல்லா ஊர்லயும் பிராமணர்கள் வாழ்ந்த பகுதிகளில் மங்கலம்ன்றதை அதை அழைச்சிருக்காங்க, இருந்திருக்கா. ஆனா இது இந்த முறை நடந்தது இந்த உத்திரமேரூர்ல இருக்கிற அந்த சதுர்வேதி மங்கலத்துக்கு மட்டுமே நடைமுறையில் செயல்பட்டதாக கல்வெட்டுகள் குறிப்பிடுகின்றன. மற்றதை பற்றி எந்த ஒரு குறிப்பும் இல்லை. அப்ப போட்டிக்கு நிற்பவருக்கான மனத்தின்மையும் ஒழுக்கமும் அவர்களின் பொருளிய நிலை பற்றியும் இந்த கல்வெட்டுல தெளிவாக குறிப்பிட்டிருக்கிறாங்க. இந்த கூறுகளின் அடிப்படையில் அம்மங்கலத்தின் சபை தேர்விற்கு, அதுல அந்த இதுல உறுப்பினராக தேர்வுக்கு ஏற்பாடாயிருப்பாங்கல்ல உறுப்பினர்கள் போட்டிக்கு நிற்கிறாங்கல்ல, அவங்களுடைய ஒழுக்க இயல்புகளையும் நம்ம இந்த கட்டு க கல்வெட்டுகின்ற குறிப்புகள் மூலம் அறியலாம். அப்புறம் இன்னொரு விஷயம், இது இது இதெல்லாம் தகுதின்னு சொல்லும் போதே இதெல்லாம் தகுதி இல்லைன்னு சொல்றப்போ அதுல இருந்து நமக்கு அடுத்த பார்வையும் நமக்கு கிடைக்குது. என்னன்னா, பிராமண சமூகத்தில் பெண்களின் நிலையை நம்ம இதுல அறிஞ்சுக்கலாம். பெண்கள் சபை தேர்வுக்கான போட்டியில் இடம்பெற்றதாக கல்வெட்டுகள்ல குறிப்புகளே இல்லை. எனவே அவர்களுக்கு அந்த தேர்தலில் போட்டியிடும் உரிமை இல்லை அப்படிங்கிறது தெளிவா தெரிகிறது. இறுதியாக இந்த தேர்வு நிலையில மங்களத்தின் ஆண் மங்களுக்கு மட் ஆண் மக்களுக்கு மட்டுமே போட்டியிடும் உரிமை இருக்கு. பெண்களுக்கு இதுல போட்டியிடுறதுக்கான எந்த தகுதியும் இல்லை அப்படின்றத புரிஞ்சுக்கிற முடியுது. ஆனா அதே நேரத்துல இந்த சபைக்கு, மங்களத்தின் சபைக்கு உறுப்பினர் பதவிக்கு பதவிக்கு போட்டியிடணும்னா அவங்களுக்கு சில தகுதிகளை வரையறுத்திருக்கிறாங்க. அது என்ன தகுதிகள்னு பார்ப்போம். ஆஹ் தன் மனையில் அகம் எடுத்து கொண்டிருப்பான், அதாவது சொந்த இடத்துல சொந்தமா வீடு கட்டி வச்சிருக்கணும். Possessing own house on own plot. மந்திர பிரமாணம் வல்லான், மந்திரம் சொல்ல தெரியணும். வெர்சட்டாலிட்டி இன் சான்ஸ்கிரிட் ஸ்கிரிப்சர்ஸ், ஓதிவித்தல் அறிவு, ஹேவிங் கெப்பாசிட்டி இன் டீச்சிங். ஆசாரம் ஆச்சாரம், ஃபாலோயர் ஆஃப் ட்ரெடிஷன். அர்த்த சௌசமமும் ஆன்ம சௌசமமும் கொண்டிருப்பான். Property acquired honestly, smartness in mentality. இந்த ஐந்து தகுதிகள் உள்ளவர் தான் போட்டியிட முடியும். இவங்க வந்து என்ன இது என்ன சொல்றாங்க, நிலம் வச்சிருக்கணும், அதுல வீடு கட்டியிருக்கணும், சமஸ்கிருத மந்திரம் சொல்ல தெரியணும், அதை மற்றவங்களுக்கு கற்றுக் கொடுக்க தெரியணும். அதன் பிறகு உங்களுடைய ஆச்சாரம் அனுஷ்டானங்கள் இதெல்லாம் கடைபிடிக்க தெரிஞ்சிருக்கணும். அது போக நேர்மையான முறையில செல்வம் சேர்த்திருக்கணும், நல்ல மனசாட்சி உள்ளவரா இருக்கணும். இவங்க இந்த தகுதி இருந்தா போட்டியிடலாம். அப்ப இது உண்மை, இதுதான் தகுதின்னு அவங்க வரையறுக்கும் போது என்ன அர்த்தம்? இந்த மாதிரி இல்லாதவங்களும் அந்த சமூகத்துல நிறைய இருந்தாங்க, தகுதியற்ற நபர்கள் அந்த மங்கலத்தில் வாழ்ந்து வந்தனர் அப்படின்றத புரிஞ்சுக்கிற முடியுது. இதன் மூலம் நிலம் இல்லாத பிராமணர்களும் வாழ்ந்தார்கள் அப்படின்றது தெரியுது. அப்ப இரண்டு அடுக்கு இருந்ததா தெரியுது. அதாவது நிலம் உள்ள பிராமணர்கள், நிலமற்ற பிராமணர்கள், land owning classes and landless class அப்படின்னு இரண்டு விதமான தட்டு இருந்தது தெரிய வருகிறது. தேர்தலில் போட்டியிடாதவர்களுக்கு சில வரையறைகள், அவங்க போட்டியிட முடியாதவர்களுக்கு, யார் யார் போட்டியிடக்கூடாது, முடியாதவர்கள் கூடாது, இவங்கெல்லாம் போட்டியிடவே கூடாதுன்றக்காண்டி ஒரு பத்து வரையறைகள் இவங்க குறி குறிப்பிட்டிருக்கதா கல்வெட்டுல இருக்கிறதா அப்படின்னு நமக்கு எழுதி காட்டியிருக்கிறாங்க. எப்பேற்பட்ட வாரியங்களும் செய்து கணக்கு காட்டாதவராக இருப்பவர், ஆஹ் எவ்வித பலாத்காரத்திலும் ஈடுபட்டவர், எப்பேற்பட்ட கையூட்டும் கொண்டான், தன் உடன் பிறந்தாளை பலாத்காரம் செய்தவன், பிற பெண்ணை பலாத்காரம் செய்தவன், ஊரில் சாகசம் செய்கின்றவன், புனை சுருட்டு செய்கிறவன். அப்படின்னா எப்படி இது எப்படின்னு எனக்கு தெரியல, ஊர்ல ரவுடித்தனம் பண்றவனா இருக்கலாம். பிறர் பொருளை அபகரித்தவன், பஞ்சமாபாதகங்களில் ஏதாகிலும் செய்தவன், பிராய்ச்சித்தம் செய்து விட்டேன் என்று சொல்கிறவன், இது போன்றோருக்கு துணை போகிறவன். இந்த பத்து பேரும் போட்டியிட தகுதியற்றவர்கள், போட்டியிடக்கூடாதுன்னு ஒதுக்கிட்டாங்க. இப்ப மேலே சுட்டப்பட்ட செயல்களில் ஈடுபட்டவர்கள் மகாசபைக்கு உறுப்பினர்களாக தேர்வு செய்யப்படும் போட்டியில் பங்கு பெற முடியாது. என்றால் இது போன்ற செயல்களில் ஈடுபட்டவர்கள் அம்மங்கலத்தில் வசித்தனர் என்பது பொருளாகிறது. அப்படித்தானே அர்த்தம். அதனால தானே இந்த வரையறைகள்லாம் வந்திருக்கு. இப்ப கையூட்டு, கற்பழிப்பு, வருவாய் கணக்காட்டாமை, பஞ்சமா பாதகம் போன்ற செயல்கள் அங்கு அன்றாட வாழ்வில் நடந்தேறின அப்படின்றது நம்ம புரிந்து கொள்ள முடிகிறது. மேற்சொல்லப்பட்ட கூறுகளின் அடிப்படையில் அம்மங்கலத்தில் வசித்து வந்த மக்களின் மனத்து இயல்புகளையும் சமூகத்தின் நிலையினையும் பொருளியல் நிலையினையும் நம்ம அறிந்து கொள்ள முடிகிறது. இதை பூரா பார்க்கும்போது நமக்கு அதுதான் புரியுது. அப்போ இதை வச்சு ஒரு சில முடிவுக்கு நம்ம வரலாம். பெண்கள் சபை உறுப்பினர்களுக்கான தெரிவு செய்யும் போட்டியில் இடம்பெற முடியாது. முதல் பெண்களுக்கு நில உடைமை இல்லை. நிலமற்றவர் தேர்தலில் போட்டியிட முடியாது. சொந்த நிலத்தில் வீடு கட்டி கொள்ளாதவர் தேர்தலில் போட்டியிட முடியாது. சமஸ்கிருதத்தில் அறிவற்றவர் தேர்தலில் பங்கு பெற முடியாது. தமிழ் மொழி அறிவின் தேவை பற்றி இந்த கல்வெட்டுல குறிப்பிடவே இல்லை. இதுல இன்னொரு முக்கியமான விஷயம் படிக்கும்போது எனக்கு சிரிப்பும் வந்துச்சு. இவ்வளவு சமஸ்கிருதம் இது ஓதணும் இது எல்லாமே சொல்லியிருக்கிறாங்க இல்லையா, இதை பற்றி இவங்க எழுதியது எல்லாமே தமிழ்ல தான். இந்த கல்வெட்டுல எழுதியிருக்குது சமஸ்கிருதத்துல எழுதுற தமிழ் கல்வெட்டா தான் எழுதியிருக்கிறாங்க.
அப்படிங்கிறத நம்ம நுட்பமாக பார்க்க வேண்டும் அப்படின்னு கட்டுரையாளர் குறிப்பிடுறாரு. இவ் அனைத்து கூறுகளும் இன்றைய குடிய இப்போ நம்ம இதை பூரா ப இதை ஃபுல்லாக படித்த மொதல் எப்படி சொன்னேன், குடவோலை முறை நம்மளுக்கு பெருமையானது எல்லாம் சொல்லிட்டு வந்தேன். ஆனால் நான் சொன்ன இத்தனை கண்டிஷன்ஸ்லாம் படிச்சிருப்பீங்க, விதிமுறைகள், தகுதி, தகுதியற்ற நிலை, இதுக்கெல்லாம் இவங்க குறிப்பிட்டிருக்கிறதெல்லாம் படித்து பார்க்கும்போது இதை வந்து இன்றைய குடியரசைக்கு இன்றைய குடியரசு முறைக்கு இது பொருந்தாத ஒன்றாக உள்ளன. நிலம் இருந்தால் போட்டியிட முடியாதா? பெண்கள் போட்டியிடக்கூடாதா? சமஸ்கிருதம் இல்லைன்னா போட்டியிடக்கூடாதா? இப்படி நிறைய விஷயங்கள் நம்ம அவங்க தகுதியற்றதுன்னு சொன்னதில் நிறைய விஷயங்கள் நம்ம வந்து இப்போ பொருந்தாது. அப்போ இந்த இதை வந்து ஈடு இணையற்ற தேசிய அரசியல் சட்டம் என்றும் நமது தேசிய குடியாட்சி முறை என்றும் சொல்வது பொருத்தமானதா அப்படின்றத நம்ம இங்கே புரிஞ்சுக்கிறோம். பொருத்தமற்றது அப்படின்னு தான் நமக்கு தோணுது. அப்போ பார்த்தோம்னா இன்றைய ஆட்சி அரசியலில் பெண்களுக்கு அதிகாரத்தில் ஒதுக்கீடு பற்றி வாதங்கள் நிகழும் சூழலில் சபாவிற்கான தேர்தலில் பெண்கள் பற்றி பேசாத உத்திரமேரூர் கல்வெட்டுகளை ஒரு கான்ஸ்டிடியூஷன் அளவிற்கு மதிப்பிட்டு வரையறுப்பது குடியரசு முறை ஆட்சிக்கு பொருந்துவது எப்படி, பொருத்துவது எப்படி அப்படின்ற கேள்விகளோட இந்த கட்டுரையை முடிச்சிருக்கிறாரு கட்டுரையாளர் கி ரா சங்கரன், தஞ்சாவூர். ஆக இதுல இருந்து நம்ம என்ன புரிஞ்சுக்கிறோம்னா, ஆஹ் வரலாறை இன்னும் கொஞ்சம் நம்ம ஆழமாகவும் புரிந்தும் படிக்க வேண்டும். மேம்போக்காக படிச்சுட்டு அதை மற்றவர்களுக்கு கடத்துவதற்கு முன்னால், அதை பாடமாக வைப்பதற்கு முன்னால் அதன் பின்னால் உள்ள அரசியலையும் அந்த காலத்துல எந்த சூழல்ல அதெல்லாம் நிறைவேற்றப்பட்டது அப்படின்றதையும் நம்ம புரிந்து கொண்டோமானால் நம்ம தெளிவான ஒரு தகவலை அடுத்த தலைமுறைக்கு கடத்தலாம் அப்படிங்கிறத நான் புரிஞ்சுக்கிறேன். இன்று உங்களோடு இந்த கட்டுரையை வாசித்ததில் எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி. நன்றி, வணக்கம்.